anna university விவகாரத்தில் தமிழக அரசு நோக்கி சராமரியாக கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடு உங்களுடைய பார்வையில் தமிழக அரசு செயல்பாடு எப்படி இருந்தது?
என்னுடைய பார்வை விடுங்க, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இந்த விவகாரத்துல தமிழக அரசுடைய செயல்பாடு யாரா கேளுங்க, ஏன்னா காரி துப்புற மாதிரி இருக்கு.
என்றா பாக்குற துப்புறானேனா ஒன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
இந்த விவகாரம் நடந்ததும் அந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சு பாருங்க, அதெல்லாம் விட ஒரு கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம arun, அது கமிஷனர் arun வந்து இதுக்கு பதில் கொடுக்குறாரு. என்னன்னு பதில் கொடுக்குறாரு?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
இது தொழில்நுட்ப கோளாறு ஆகி போச்சு. இந்த தொழில்நுட்பம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த டெக்னாலஜி என்னவா இருக்கு அப்படின்னா, குழந்தைகளை பத்தியோ பெண்களை பத்தியோ பாலியல் சீண்டல் சம்மந்தப்பட்டோ இந்த மாதிரி எந்த புகார் வந்தாலும் அது பை டிஃபால்ட்டாவே அது பிரைவேட் ஆயிரும். அது ஒன்லி குறிப்பிட்ட காவல் நிலையம் மட்டும்தான் பார்க்க முடியும், அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மட்டும்தான் பார்க்க முடியும், வேற யாராலும் பார்க்க முடியாது.
Super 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 super
இது தொழில்நுட்ப கோளாறு கிடையாது. அவங்க திட்டமிட்டே தான் இதை அவங்க பொது பார்வைக்கு இருக்கட்டும், நாம எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணது தெரியட்டும்
நினைச்சேன். திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல.
அதாவது நீங்க anna university யில் கூடிய பெண்கள் இந்த மாதிரி ஏதாவது விவகாரம் நடந்திருந்தா, அத்துமீறி நடந்திருந்தா நீங்க எல்லாரும் முன் வந்து புகார் கொடுக்கலாம், உங்களுடைய அந்த குறிப்பிட்ட ஐடென்டிட்டி இருக்குல்ல, அதாவது உங்களுடைய தகவல்கள் பாதுகாக்கப்படும் இவங்க சொல்லியிருக்கணும். அதுதான் கமிஷனரோட வேலை. அதை விட்டுட்டு வெளியே வந்து அது தொழில்நுட்ப கோளாறுனால லீக் ஆயிருச்சு அப்படின்னு எவ்வளவு அசால்ட்டா பேச முடியுது?
ஐயோ,
அந்த பேட்டி நீங்க பாத்தீங்களா அருணுடைய?
அதை தான், அதை பத்தி ஒரு கேள்வி கேட்கணும் தான். அவருடைய தோரணையே ஒரு வித்தியாசமா இருந்தது. அதாவது பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக பேசுற மாதிரியே இல்லை.
ஆமா, அவர் ஹீரோ.
டேய், உனக்கு சுட்டு போட்டாலும் நடிப்பு வராது, அப்புறம் ஏன்டா நடிச்சு காட்டி டார்ச்சர் பண்ற?
அவர் ஹீரோ மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு ஆ ஆ ஆ பேசியிருக்காரு கமிஷனர்.
நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறேன்.
அந்த பெண்ணுடைய வாக்குமூலம் ஒன்று இருக்குல்ல, அந்த வாக்குமூலத்தை அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அந்த குறிப்பிட்ட நிகழ்வு நடந்த அன்னைக்கு அவன் மூணு கண்டிஷன் சொல்லியிருக்கான். ஒன்று, எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், இல்லை நான் டிசி வாங்க கொடுப்பேன். மூணாவது ஏதோ சார் சம்திங் ஏதோ சொல்லியிருக்கான். அப்போ ஒரு ஃபோன் கால் தான் வந்திருக்கு. அந்த ஃபோன் கால் வந்தப்ப என்ன சொல்லியிருக்கான், நான் அந்த பொண்ணை மிரட்டிட்டு விட்டு போய் சொல்லியிருக்கான். அப்போ இதெல்லாம் நடந்திருக்குன்னு அந்த பொண்ணு தான் சொல்லுது. அந்த பொண்ணு பொய்யா சொல்லுது? இவ்வளவு விஷயத்தை சொல்ல பொண்ணு அது பொய்யா சொல்லும். மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட நபர்ல வாயை புத்திட்டு அமைதியா இருங்க, இந்த ஒன்னோட நாங்கள் முடிக்க விரும்புறோம், நீங்க வந்தீங்கன்னா எங்களுக்கு சிக்கல், எனவே எல்லாரும் அமைதியா இருக்க என்ன, நீங்க வெளியே வந்தீங்கன்னா உங்க தகவலாம் வெளியாயிருச்சுன்னா எங்களுக்கு பொறுப்பு இல்லப்பா, ஏதோ தொழில்நுட்ப கோளாறுப்பா அப்படின்னு ஈஸியா முடிச்சிட்டாங்களா? இப்ப anna university இதுக்கு மேல பாதிக்கப்பட்ட நபர்கள் யாருன்னு யாருக்குமே தெரிய தெரியாது. உண்மையிலே பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்கலாம், அவங்க எல்லாம் வாயை திறக்க போறதே கிடையாது. எப்படி முடிச்சிட்டீங்க?
அட நாரப்பழுலா.
இதுவே வேறொரு ஒரு அதிமுக நடந்துச்சு, அதிமுக காலத்துல நடந்துச்சுன்னா இந்த நேரம் kanimozli மெழுகுவர்த்தி நடந்திருப்பாங்க. எங்க போச்சு அந்த லேடி?
இந்த சூர்யா, இந்த சித்தார்த், அவன் எங்க போனேன், இந்த சித்தார்த் எங்க போனேன், தப்பு செஞ்சா அறைய வேண்டாம், அவன் எங்க இருக்கான் நான் கேட்கிறேன்.
என்ன மாட்ரு? அசால்ட்டா, கிட்னாப்பா, இல்ல லேண்ட் மாட்ரா? இல்ல அத்துப்படி.
அப்படி பொத்தினி நில்லையா ஓரமா?
இது இவ்வளவு ஓடி மறைஞ்சிட்டாங்க, எல்லாரும் பேசவே இல்லைங்க அப்ப ஒட்டு மொத்தமா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, தான் என்ன நினைக்குதோ அதை காவல்துறையில இருந்து மீடியா தொட்டு சினிமா வரைக்கும் ஒட்டுமொத்தம் நிர்ணயம் பண்ணுது.
யாருமே.
யார் பேசணும், யார் பேசக்கூடாது, என்ன பேசணும், எப்படி அணுகணும், எல்லாத்தையுமே இந்த அரசாங்கமே தீர்மானிக்குது.
மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
இது எல்லாத்துக்கும் முழு காரணம் யாரு? இந்த காவல்துறை தான். அவங்க பொறுப்புல கூடிய யாரு? chennai கமிஷனர் arun அவர்கள். ஆனா உட்கார்ந்து என்னது, எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரியும் என்னமோ சினிமா படத்துக்கு நடிக்க போறோமா உட்காந்து பேட்டி கொடுத்தா என்ன அர்த்தம்?
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
இது ஒரு வழக்கு அல்ல, ஏகப்பட்ட வழக்கு. அதை விட ரொம்ப முக்கியம், ஞானசேகரன் ஒருத்தன் கிடையாது, அவனுக்கு பின்னாடி ஏதோ இருக்கு. அந்த சார் யாருன்னு தேடணும்.
ஹலோ ஹலோ நான் வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
ஹலோ, நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.